அனைவருக்கும் வணக்கம். சனியின் வக்ர பயிற்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 2024 நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இத்தனை காலம் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கின்ற வேலையில் போதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி அப்படி புலம்பப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் மே மாதத்திற்கு பின் திடீர் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆதங்கம் திடீர் உங்களுக்கு டிஎல் அதாவது மேனேஜராவது என்று உங்கள் வேலையில் நீங்கள் சிம்மாசனத்தில் அமரப்போகும் காலம் வந்துவிட்டது. குடும்ப உறவினர்கள் சிக்கலில் ஏற்படலாம். கணவருடன் உறவை பேணுவதில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துங்கள், அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலம் வாழ்க்கையில் புதிய உயரத்தை தொட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான வேறு வேலை ரீதியாக நீங்கள் அமரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு இருக்குது. கடன்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகக்கூடியதாக இருக்குது. அரசாங்க வேலை கிடைக்க உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பரிகாரமாக காலபைரவர் கோவிலுக்கு செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனிக்கு உண்டு. அது சிறு தவறு, சனியின் சிறு நகர்வு கூட ஒருவரின் வாழ்க்கையில புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார். சனி எந்த திசையில செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போக போகிறது. அது மட்டும் இல்லாமல் கீழே விழப்போகிறதா என்று பார்த்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள், வீழ்ந்தவரும் இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைய இருக்கு. அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில மாற்றங்களின் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கிறார். இவர்தான் இந்த முறையில வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்வதால் வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி நகர்ந்து சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு உண்டு, கடன்கள் அடைக்கும் வாய்ப்பு உண்டு, நிலம் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை ரீதியாக மிகப்பெரிய வெற்றி குவிந்து கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இப்படி சனியின் வக்ர பயிற்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை தான் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களில் 9வது கிரகம் சனி கிரகம். சனி பகவான் நீதிமான், அரசரை மட்டுமல்ல அனைத்து மனிதர்களையும் தண்டிக்கக்கூடியவர். இவரிடம் எந்த ஒரு அமைச்சரின் சிபாசும் ஈடுபடாது. சிவனாக இருந்தாலும் யமனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் சனியின் தண்டனையில் இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பு தான். அரசனை ஆண்டியாகவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றுவார். சனி பகவான் எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவானால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடக்கப் போகிறது. சனி பயிற்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாக வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவராக இருக்கார். இந்த நிலையில இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பயிற்சி என்றும் சொல்லப்படுது. பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் போன்ற தன் இயக்கத்தை கொண்டிருக்கின்றது. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பயிற்சியும் அடையும். இது மனித வாழ்க்கையிலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில வக்ர பயிற்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில நகரப்போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்பராசியில நடக்கப் போகிறது. நவம்பர் 15 2024 வரை கும்பத்தில் வக்ர நிலையில தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சிறப்பு அருளை தரக்கூடியவராக இருக்கார். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் தற்போது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதன் பின்பு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கார். வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் 2023 முதலாக பயணித்து வந்திருந்திருப்பார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30 2024 கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்கின்றார். சனி வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும்.
அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. மேலும் நிதி நிலையில நல்ல உறவும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. மேலும் மனதில் இடத்துல உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சுப நிகழ்ச்சிகளை பெறலாம். உயர் அதிகாரிகள் உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தத்தை பெறலாம். இப்படி இருக்க அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக தான் இந்த சனி வக்ர பயிற்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை சனி வக்ர பயிற்சி கன்னிராசியில் 5ஆம் மற்றும் 6ஆம் இடமாக அதிபதியாக மற்றும் கும்பத்தில் 6ஆம் வீட்டில் நீட்டிக்கின்றார். ஜாதகத்தின் 6வது வீடு முயற்சிகளை குறிக்கிறது. எனவே சனியின் பயிற்சியின் போது உங்கள் தொழிலில் நீங்கள் பெரிய வெற்றியை பெறலாம். 2024ஆம் ஆண்டு செழிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு தேவையான நேரத்தில் கடன் பெறலாம். தொழில் ரீதியாக உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் நம்பாமல் உங்கள் கடின உழைப்பால் மட்டுமே இந்த துறையில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான வேலையில் ஏமாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடினமாகவும் வேலை நிகழ்ச்சியாகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய சம்பளம் மற்றும் ஊதிய உயர்வு இதை அனைத்துமே நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நிதி ஆதாயங்களை நிதியில் இருப்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு கும்பராசியில் பயணம் செய்வதால் மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் 18 மற்றும் உங்கள் ராசியில் வெற்றி கிடைக்கும். மே 2024க்கு பிறகு நிலவின் மாற்றத்தால் நீங்கள் நன்மை அடைவீங்க. ஆனால் வெற்றி என்பது ஆலயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனி வக்ர பயிற்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களாக தான் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து சனி பகவானுக்கு முறையாக தீபம் ஏற்றி எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.